வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய கணித மேதையோட பேரு ஆர்க்கிமிடீஸ். சைராகுஸ் நகர மாநகர மாணவரின் நண்பர் ஆர்க்கிமிடீஸ். யுரேகா யுரேகா என ஓடிய சம்பவத்திற்கு சொந்தக்காரி இவரு தாங்க. ஆர்க்கிமிடீஸ் யூக்ளிட் ஏற்படுத்திய கல்விக்கத்தில் படித்தாருங்க. நெம்புகோலிலிருந்து பல அறிவியல் கண்டுபிடிப்புகளை தந்தவர் ஆர்க்கிமிடீஸ். ஒரு யுத்தத்தின் போது கணித எண்ணங்களில் மூழ்கியபடி இருந்தபோது ஆர்க்கிமிடீஸ் கொல்லப்பட்டாருங்க. இவருடைய பங்களிப்புன்னு பார்த்தா முக்கோணவியலின் கோணங்களுக்கான ஹெரான் சமன்பாட்டை தந்தவர் இவரு தாங்க. ரூட் த்ரீக்கான துல்லிய மதிப்பு, சிலிண்டர் வட்டம் சமன்பாடு, வட்ட கோளம் சமன்பாடு, மிதக்கும் பொருள்கள் குறித்த கணித வரையறைகள் இவை எல்லாம் இவரால் உருவாக்கப்பட்டவை. நன்றி. செ.கெளரி, ஆறாம் வகுப்பு. நன்றி, வணக்கம்.